18ம் படி கருப்பண்ணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நமது ஆலயத்தில் அமாவாசை பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜையில் எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். அன்னைக்கு அருவாமனைன்னு அருள்வாக்கு சொல்லப்படும். குழந்தை இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக கணவன் மனைவியோடு வந்து கலந்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நடக்குது, எங்களுக்கு பில்லி யாராவது வச்சுருப்பாங்க, சூனி வச்சுருப்பாங்க, அதனால் எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஆலயத்துக்கு வரும்போது எல்லோரும் உங்களால் முடிஞ்ச வரமிளகாய் வாங்கிட்டு வாங்க. நம்ம ஆலயத்தில் பூஜை நடக்கும். அந்த பூஜையில் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை நல்லபடியாக வேண்டி அந்த வரமிளகாயை அக்னி குண்டத்தில் போடும்போது உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறது காளியும் கருப்பண்ணசாமியோட அருள்வாக்கு. அதனால் நம்ம கட்டாயமாக நம்ம ஆலயத்தை பூஜையில் கலந்துக்கிட்டு அன்னை அதர்வண பத்திரகாளி 18ம் படி கருப்பண்ணசாமி அருள் பெற்று செல்லுங்க. நம்மளுடைய கோயில் வந்து கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி பக்கத்தில் இருக்குது. வர்றவங்க தயவுசெய்து ஒரு ஃபோன் பண்ணி கரெக்டான அட்ரஸ் கேட்டுட்டு கோயிலுக்கு வாங்க. அனைவருக்கும் நன்றி.